உன்னோடுதான் தேவன் என்று பேசப் போகிறாரோ என்னவோ. அநேக சந்தர்ப்பங்களிலே குடும்பத்திலே பிரச்சனைகள் வருகிற போது, குடும்பத்திலே சண்டைகள் எழும்போது கணவன் சொல்லுகிறது என்ன தெரியுமா? உன்னாலதான். மனைவி என்ன சொல்லுவாள் தெரியுமா? உங்களாலதான். உன்னாலதான் குடும்பத்தில் இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை, உன்னாலதான் இந்த குடும்பத்தில் இன்னைக்கு சமாதானம் இல்ல. மனைவி உங்களாலதான் சொல்லிக்கிட்டு இருப்பா, இந்த பக்கம் கணவன் உன்னாலதான் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. ஏன் நம்முடைய குடும்பங்களிலே அமைதி இல்லை? ஏன் நம்முடைய குடும்பங்களிலே நிம்மதி இல்லை? ஏன் நம்முடைய குடும்பங்களிலே சமாதானம் இல்லை? என்ன காரணம்? உணர்ந்தா நல்லா இருக்கும். ஆனா கணவனும் உணர்றதில்ல, மனைவியும் உணர்றதில்ல. என்ன செய்கிறார்கள் தெரியுமா? ஒருவரை ஒருவர் நிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். வீட்டுக்கு விளக்கு யாருன்னு சொல்றீங்களா கொஞ்சம்? வீட்டுக்கு விளக்கு யாரா? குடும்ப தலைவியா. ஆனா அந்த வீடு பூரா இருட்டா இருந்தா அதுக்கு காரணம் கணவனா. வீட்டோட விளக்கு குடும்ப தலைவினா அதை அணையாம பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் அவளுடைய தானே. அந்த வீடு எப்பொழுதும் வெளிச்சத்தில் இருக்க வேண்டியதை காத்துக்கொள்ள வேண்டிய பொறுப்பு மனைவியுடையது தானே. எப்பொழுது கணவன் தன்னுடைய மனைவியை நேசிக்கிறானோ, எந்த மனைவி தன் கணவனுக்கு கீழ்ப்படுகிறாளோ அந்த வீடு அபிவிருத்தி அடையும். அப்படி இல்லாமல் எப்ப பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டு, சண்டை போட்டுக்கிட்டு, சச்சரவு பண்ணிக்கிட்டு, மன வருத்தங்களை உண்டாக்கிக்கிட்டு எந்த கணவனும் எந்த மனைவியும் இருக்கிறார்களோ வாழ்கிறார்களோ அந்த குடும்பம் சிதைந்துவிடும். இப்பொழுதும் இந்த வார்த்தையை கேட்கிற சகோதரனை சகோதரியே, ஒருவர் நிந்தித்துக் கொண்டு, ஒருவரை ஒருவர் குற்றம் சுமத்திக் கொண்டு, ஒருவரை ஒருவர் திட்டிக் கொண்டு பெற்ற பிள்ளைகளுக்கு முன் துன்மார்க்கமாக நடந்து கொண்டால் அந்த பிள்ளைகளுடைய மனதில், கவனி சகோதரியே, கவனி சகோதரனே, ஒரு முத்திரை பதிந்துவிடும். அது என்னவென்றால், எங்க அப்பா ரொம்ப மோசமானவர், அவர் வீட்டுக்கு வந்துட்டா அவ்வளவுதான், எங்க அம்மா கூட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாரு. எங்க அம்மா ரொம்ப ரொம்ப மோசம், கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வர்ற எங்க அப்பாவை இஷ்டம் போல சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க என்கின்ற ஒரு அபிப்பிராயம் அவர்கள் மனதில் பதிந்து விட்டதென்றால் நாள் வரைக்கும் அந்த தழும்பு ஆறாது. இந்த சிறுவனுக்கு 11 அல்லது 12 வயசு. தந்தை மரித்து கிடக்கிறார். குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த பிள்ளை மாத்திரம் தூரமா போய் நின்று, அந்த பிணத்துக்கு விட்டு தூரமா போய் நின்று இந்த பாடியை பார்த்துக்கிட்டே இருக்கிறான். ஒரே ஒரு பிள்ளை, தந்தை மரித்து கிடக்கிறார். அந்த பிள்ளை அழவே இல்லைங்க. இதை ஒரு ஆண்டி கவனிச்சாங்க. மெதுவா அவனை பக்கத்துல கூட்டிட்டு போய், தம்பி, உன் டேடியோட பாடியை இப்ப எடுத்துட்டு போயிடுவாங்கப்பா, அதுக்கப்புறம் நீ அவர் முகத்தை பார்க்கவே முடியாது, போய் ஒரு தடவை அவர் முகத்தை பார்த்துக்கோ. அந்த சிறுவன் சொல்லுகிறான், நான் பார்க்க மாட்டேன். உனக்கு கவலையா இல்லையா? செத்தா சாகட்டும், பீட ஒழிஞ்சு போச்சு. அப்பா இப்படி பேசுற? அந்த சிறுவன் சொல்லுகிறான், உயிரோடு இருந்தப்போ என் கண்ணு முன்னால எங்க அம்மாவை சாவடி அடிப்பாருங்க. அதை பார்க்கும் போதெல்லாம் என் இருதயத்துல வேதனையால நான் அப்படியே துடிச்சு போவேன். எங்க அம்மா அந்த அடியை தாங்க முடியாம தவிக்கும் போது சின்ன வயசுல நானும் என்ன செய்யறதுன்னு தெரியாம போய் ஒரு மூலையில உட்கார்ந்து அழுதுகிட்டே இருப்பேன். செத்து போயிட்டார், எங்க வீட்டுல இருந்த பீட ஒழிஞ்சு போச்சு. சகோதரனே, நீ சாகும் போது உன்னுடைய மகனும் இதே போல அழாமல் இருப்பானோ?